அது மாதிரி நீங்கள் வந்து நான் இப்போ என்ன கேட்டேன், படுக்கிறது என்ன பெட்ரூமில் படுப்பீங்களா ஹாலில் படுப்பீங்களான்னு கேட்டேன், அதானே கேட்டேன். ஓகே, நீங்கள் அது இப்போ பார்த்துக்கங்க, 4 பேரும் ஒரே இடத்துல படுத்தா வெயிட் அமுங்கும், அதனால் பில்டிங் சேதாரமாகும், புரியுதா? ஓகே, அதை விட்டுருங்க. அப்புறம் நீங்கள் என்ன எடை எவ்வளோது? 110 கிலோ இருப்பீங்களா?
என்னது சார் இதெல்லாம் என்னத்துக்கு சார் கேட்டுன்னுக்குறீங்க?
110 கிலோ இருப்பீங்களா? இல்லைங்க, அதாவது நீங்கள் வந்து இப்போ 110 கிலோ 110 கிலோவாக நம்ம வீட்டுக்குள்ளே வர்றீங்க, போகும்போது 120 கிலோ இருந்துச்சுன்னா அந்த 10 கிலோவுக்கு உள்ள காசை நீங்கள் கொடுத்துட்டு போகணும். ஏன்னா நம்ம வீட்டில் இருந்தானே நீங்கள் சாப்பிட்டு பெருத்துருக்கீங்க. இப்போ என் வீட்டில் இருக்கும்போது தானே சாப்பிட்டு பெருத்தீங்க, அதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன்.
ஐயோ
நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி 10 கிலோவுக்கு தனியாக தனியாக காசு. ஏன்னா நீங்கள் எங்கே வளர்ந்தீங்க? நம்ம வீட்டில் இருந்தானே அந்த உடம்பு பெருசாக இருந்துச்சு, அதுக்கு தான் அந்த 10 கிலோவுக்கு காசு.
இங்க பாருங்க சார், இந்த வெயிட் ஏறுறது இறங்குறது.
ஆ ஆ ஆ ஆ
சரி, நான் உங்க பேச்சுக்கே வரேன். உங்க வீட்ல இருந்து 10 கிலோ எச் ஆயிட்டா நாங்க அந்த காசு கொடுத்துட்டு தான் போனோம்.
ஆமாம்,
உங்க வீட்ல இருந்து நான் 10 கிலோ லாஸ் ஆயிட்டேன்னா அந்த பைசாவை நீங்க தருவீங்களா?
நம்ம மொத்த கணக்கு போடுவோம்ல. உங்கள் வீட்டுக்காரர் எப்படி? ஓ, அவர் எத்தனை கிலோ? ஒரு ஆள் பாடியா குண்டா ஒல்லியா?
அவர்லாம் ரொம்ப ஒல்லியா தான் இருப்பாரு சார்.
ஆ ஆ ஓகே.
சரிங்களா? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
ஆமாம். ம்
இப்போ உங்க வீட்ல இருந்து நான் 10 கிலோ வெயிட் ஜாஸ்தி ஆயிட்டேன்னா அந்த பைசா உங்களுக்கு நான் கொடுக்கணும்.
ம் சரிம்மா. உங்கள் வீட்டுக்காரர் இதை
நான் வெயிட் லாஸ் ஆயிட்டேன்னா நீங்க அந்த பைசாவை கொடுப்பீங்களா?
அதுக்கு வந்து இதுக்காக இது உண்டு, அதெல்லாம் வந்து அடுத்து சொல்லுவேன், அடுத்து சொல்லுவேன்.
என்ன உண்டு?
ஏம்மா இப்போ சொல்லுங்கம்மா, உங்கள் வீட்டுக்காரர் கீழே பட போகிறா மேலே பட போகிறா? இல்லைம்மா தரையில் பட போகிறா? என்னம்மா எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் கோச்சிக்கிறீங்க?
ஐயோ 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 சார், என்னென்னலாம் கேட்டுறீங்க.
இல்லைம்மா அது ஏம்மா
ஒரு வீடு வாடகைக்கு வந்தா இதெல்லாமா சார் கேட்பாங்க?
இதை கேளுங்கம்மா, அவர் கட்டில் படுப்பாரா தரையில் படுப்பாரான்னு கேட்டம்மா. ஏன்னா வெயிட் இருக்குல்ல, வெயிட்டை தாங்கணுமே, அதுக்கு தான் சொல்கிறேன். சரி ஓகே, அதை விட்டுருங்க. அது நீங்கள் அது எப்படி கேளுங்க, அது சாரி அது எப்படியோ பார்த்துக்கலாம், பார்த்துக்கோங்க. கரண்ட் பில்லு வழக்கம் போல் எல்லாமே அது மாதிரி நம்ம போகும் இந்த அந்த இதில் இடையெல்லாம் நம்ம ஒரு நாள் போட்டு பார்த்துக்குவோம். நம்ம உங்கள் எப்போ நீங்கள் எப்போ வீட்டில் ஃப்ரீயாக இருப்பீங்களா அப்போ சொல்லுங்கள். நம்ம ரெண்டையும் போய் இடம் மிஷினில் போய் நம்ம போட்டு வந்துடலாம். அவர் வீட்டுக்கு வேலைக்கு போட்டோம், நம்ம ரெண்டையும் போட்டு வந்துடலாம். ஏன்னா உங்களுக்காக நான் வந்து அது சேஃப்டி சேவை பண்ணுறேன்.
எனக்காக நீங்க சேவை பண்றீங்க.
ஆமாம், புரியுதுங்களா? ஆமாம், சேவை பண்ணுறேன். ஓகேயா? இங்கே பாருமா, இங்கே பாருமா, என்னம்மா நீ,
வாய முடியா? நான் இவ்வளோ நேரமா பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இருக்கேன்.
என்னம்மா நீ, இருமா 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 இருமா, நீ நம்ம குடித்தனமா இல்ல?
என்ன பேச்சு பேசுற? யோ, உன் வீடு வேண்டாம், ஒரு மண்ணு வேணாம், பாயா ஆளை பாரு.
இந்தாருமா, இருமா இருமா. ஏம்மா நீ இப்படியெல்லாம் இருந்தா எப்படிம்மா அந்த ஏரியாவில் வீடு வாங்குவ? எப்படி குடியிருப்ப?
இந்த உன்ன மாதிரி எவனும் வீடு வாடகைக்கு வந்து எங்க மச்சான் இருக்கு, எங்க படுப்பீங்க, இவ்வளவு நாள் தான் குளிக்கணும், இப்படிதான் இருக்கணும், உன் வெயிட் என்ன, வெயிட் ஏறுனா பைசா, என்ன பேச்சு பேசுற?
ஆ ஆ ஏம்மா இங்கே பாருமா.
இங்க பாரு, நான் ஒண்ணு வீட்டு வாடகைக்கு இல்லாம வரல, சரியா?
ஆ ஆ ஆ சரி,
நானே எல்லா வீட்லயும் வாடகைக்கு இருந்துட்டு தான் வரேன். உன்ன மாதிரி எவனுமே இல்ல பாயா.
இங்கே பாருமா. அது அம்மா மற்ற வீட்டில் இருக்குது இல்லாமல் இது சேஃப்டியான இடமா, புரியுதா?
ஆளும் மாட்டையும் பாரு. என்ன சேஃப்டி? எல்லா வீட்லயும் என்ன சேஃப்டி இல்லாம என்ன ரோட்லயா இருந்தாங்க?
இங்கே பாரு, இங்கே பாருமா. இப்போ உன் வீட்டுக்காரர் வெளியே போயிட்டாருன்னா நீ வந்து ஒத்தையாக தான் படுத்துக்கணும். ஆனால் நான் அப்படி கிடையாது, உனக்கு துணைக்கு வந்து நான் படுத்திருப்பேன்.
சி
புரியுதா? அந்த மாதிரி எந்த வீட்டில் இருக்காங்க? எந்த வீட்டில் இருக்காங்க?
அப்படி ஒரு மண்ணு நீ வந்து நொட்ட வேண்டாம், உன் வேலையை பாருப்ப.
ஏம்மா உங்கள் வீட்டுக்கார வெளியே போயிட்டாருன்னா யாரும்மா உனக்கு பாதுகாப்பு?
எனக்கு பாதுகாப்பு என் பிள்ளைங்க இருக்காங்க, நான் இருக்கேன்.
அவ சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்க?
கதவை சாத்தி லாக் பண்ணிட்டு நாங்கள் இருந்துப்போம்.
நான் வெளியே படுத்துக்குவேன்.
நீ ஒன்றும் தேவை கிடையாது, நீ ஒன்றும் நாட்டாம பண்ண வேண்டாம் அவசியம் இல்லை.
புரியுதா? யாரும் என்னை தாண்டி
இங்க உன்னை தாண்டி இல்லை, நீ ஏன் வர தேவையில்லைன்ற, அப்புறம் என்ன என்னை தாண்டி?
ஒரு ஈக்கா கூட உள்ள வராது. உனக்கு பாதுகாப்பு தானம்மா? அந்த பாதுகாப்பு யார் கொடுப்பா?
எனக்கு அந்த பாதுகாப்பே தேவையில்லைன்றேன், எனக்கு தேவையே கிடையாது.
ஆ புரியுதா? இங்கே பாரு, நீ காலையில் வர்றதுலேருந்து உங்கள் வீட்டுக்கு அடுத்து ஊருக்கு போயிட்டு திரும்ப வர்றதுலேருந்து நீ குளிக்க போகிறது வந்து எல்லாத்துக்கும் நான் தான் பாதுகாப்பு. இந்த மாதிரி ஹவுஸ் ஓனர் எங்கேம்மா நீ பாப்பா?
இந்த மாதிரி ஹவுஸ் ஓனர் இந்த உலகத்திலே நான் பார்த்ததில்ல, இதுதான் முதல் டைமா பார்த்துனே இருக்கிறேன்.
ஆ புரியுதா? புரியுதா? எல்லாம் வந்து உனக்கு சேஃப்டி. புரியுதா? உனக்கு சேஃப்டி பண்ணுறேன்.
அந்த ஒரு புடலங்கா சேஃப்டி எனக்கு தேவை கிடையாதுன்னு தான் நான் சொல்றேன்.
ஆ அதுக்கு தான் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் 1100 ரூபா. அவங்க அவர் வெளியே போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வர வரைக்கும் நான் பாதுகாப்பாக இருப்பேன். அதுக்கு ஒரு 1100 ரூபா. புரியுதா? இது மாதிரி இவ்வளவு சேஃப்டி இருக்குது. நீங்கள் வெளியே எங்கே போனால் உனக்கு எங்கே பாதுகாப்பு இருக்குது? எங்கேம்மா பாதுகாப்பு இருக்குது? நீ பயந்துக்கிட்டே இருக்கணும்.
ஏப்பா சாமி, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்.
ஆ ஆ ஆ
உன் வீடு வேண்டாம், நீயும் இவ்வளோ லிஸ்ட்டை போட்டு இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமாம். அது மாதிரி சரி சரி இருமா, சரிம்மா இருமா, நான் வாடகை குறைச்சிக்கிறேம்மா.
போயா, எனக்கு வீடு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், நான் போறேன்,
10 ரூபா வாடகை 10,000 வாங்கிக்கம்மா.
தேவை கிடையாது.
11 வந்து 10 ரூபா வந்துட்டோம்மா.
நீ இவ்வளோ லிஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் உன் வீடு எனக்கு தேவை கிடையாது, எனக்கு தேவையே இல்லை, வேண்டாம்.
இங்கே பாரும்மா, வீட்டை இப்போ வீட்டு சரி ஓகே, வீடு வேணாம்ல. இப்போ உள்ளே போய் பார்த்துட்டு வந்தியா?
ஆமா.
இப்போ பார்த்துட்டு வந்ததுக்காண்டி பார்த்துட்டு உள்ளே போய் கதவை திறந்ததுக்கு 1000 ரூபா, உள்ளே போய் பார்த்ததுக்கு 750 ரூபா, நீ நடந்து போகும்போது செவு தர தேஞ்சதுக்கு 600 ரூபா, நீ பார்த்து கண்ணு வச்சில்ல எங்கள் வீட்டை பார்த்து அழகா இருக்குன்னு சொன்னில்ல, அதுக்கு ஒரு 100 1000 ரூபா, 4600 ரூபா கொடுமா. இதெல்லாம் புரியுதுல்ல? வீட்டை பார்த்ததுக்கு, இது பார்த்து வந்து எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சதுக்கு.
ஏய், என்னை பார்த்து எப்படி தெரியுது?
ஆமாம், என்னம்மா என்ன எப்படி தெரியுது? எப்படி தெரியுது?
என்ன பார்த்தா எப்படி தெரியுது? கூமுட்ட மாதிரி தெரியுதா?
இல்லை எப்படி தெரியுது? நான் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே வரு, பார்த்துக்க, அவ்வளோதான்.
இல்லை பைத்தியக்காரச்சி மாதிரி தெரியுதா? வேற ஓங்கி விட்டுருவ ஜாகிரதை. என்ன மயிறு 1000 750 தரத்தே வேற 600 ரூபா போட்டு வச்சிருக்கேன்.
ஏம்மா இப்போ நீ உள்ளே போயிட்டு வந்தில்ல?
உள்ள போயிட்டு வந்தா எல்லா வீடும் தான் வாடகைக்குன்னா போய் தான் பார்க்க தான் செய்வாங்க.
உள்ளே போயிட்டு வந்து
அதுக்கு பார்த்துட்டு வந்து தர தெரிஞ்சு போச்சு, 600 ரூபாய் கொடு. போயிட்டு வந்ததுக்கு 700 ரூபாய்.
இப்போ ஒரு பொண்ணு பார்க்க போகிறாங்க. இப்போ பொண்ணு பார்க்க போகும்போது அவங்க வீட்டில் டீ காப்பி கொடுக்குறது இல்லையா?
டீ காப்பி அந்த திருப்பியா வாங்கிட்டு விடுறாங்க.
என்ன இருந்தாலும் அதுவும் கொடுக்குறாங்கல்ல, நாங்கள் செலவு பண்ணி தானே கொடுக்குறோம். அது மாதிரி தான் இது, நாங்கள் கட்டி வச்சு தானே உள்ளே போய் பார்க்குறேன் நீ. புரியுதா? 4600 வேண்டாம், உனக்காக வேண்டி நீ பாவம் கஷ்டப்படுறங்கிறதுக்காக.
தொட்ட கைய வெட்டிடுவேன்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, கஷ்டப்படுறங்கிறதுக்காக 600 ரூபா ரிஸ்க் பண்ணு, 4000 ரூபா கொடுத்துரு. உனக்கு வீடு பிடிக்கல, ஆனால் ஒன்றே ஒன்று, உனக்காக என் வீட்டு வாசல் திறந்தே இருக்கும். நீ எப்போ வேணால் வரலாம்.
எதுக்கு நீ உள்ள வந்து படுத்துக்கிறதுக்கு தானே?
இல்லைம்மா இல்லைம்மா, நீ எப்போ இதை கேளுமா, எனக்கு தனியாக ரூம் இருக்குது, நான் அப்படிலாம் போகாமல் போகிற ஆள் கிடையாது நான்.
போயா
புரியுதா? எனக்கு அந்த மாதிரி இதுவும் கிடையாது எனக்கு. புரியுதா? உன்னை எல்லாம் உண்மையாக சொல்கிறேன், நீ வந்தீங்கன்னா ராஜா மாதிரி இருக்கலாம்.
1.5 நாள் எடியா கையா, எடியா கையா, எடியா கையா.
ஏம்மா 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 என்னம்மா அடிக்கிற?
பின்ன சும்மா என்னமா ஷோல்டர் என்ன ஒன்னா உன் பொண்டாட்டி நினைச்சுன்னுக்கிறியா?
ஆ இதை கேளுமா, இதை கேளுமா, ராணி ஏன் இங்கே இருமா, இங்கே பாருமா, இங்கே பாருமா, இங்கே பாரு, உனக்கு அவ்வளோ மரியாதை உனக்கு.
சும்மா சும்மா டச் பண்ணிட்டு இருக்கிற. உன்ட்ட எதையும் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஒரு பேசாம போயிடு. நீ பேசின பேச்சுல காண்டாய் நிக்கிறேன் நானு.
சரி ஓகே, காசு எப்போ தருவ?
ஒரு என்னதே காசா?
இப்போ 4000 எப்போ தருவ?
ஏம்மா
காசு 4000 ரூபாய் வேணுமா? அது 1000 ரூபாய் 2000 ரூபாய் 4000 ரூபாய்.
ஏம்மா நீ என்னம்மா எல்லாத்தையும் பார்த்துப்புட்டு எல்லாரும் பார்த்தில்லம்மா, வீட்டெல்லாம் சுற்றி பார்த்தில்ல?
பேசாம ஓடி போயிரு. என்ன பார்த்ததுக்கு இவ்வளோ நேரம் நீ லிஸ்ட் போட்டு என்ன டச் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் சரியா போச்சு. போயா, நான் போறேன்.
டச் பண்ண இங்கே வாமா, இங்கே வாமா. என்னம்மா டச் பண்ண?
ஏ இங்க பாரு, என்ன என்னென்ன பொண்டாட்டி பாரு, இப்படி வச்சு பேசுற, இப்படி வச்சு பேசுற, இப்படி வச்சு பேசுற.
ஆ ஏம்மா ஏன் ஏன் ஃப்ரெண்டை நான் சொல்ல கை வைக்கிறது இல்லையா?
நீ ஃப்ரெண்டா? நீ எனக்கு ஃப்ரெண்டாடா?
ஏம்மா ஹவுஸ் ஓனர் ஏம்மா இதை கேளுமா.
ஏய், ஹவுஸ் ஓனர்னா ஹவுஸ் ஓனர் மாதிரி பேசணும்.
ஏம்மா இதை பாரும்மா, வாடா படம் பேசக்கூடாதும்மா.
நீ ஹவுஸ் ஓனர் மாதிரி அதான் பேசுனா அப்படித்தான்டா பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
வா இங்கே வாடா படம் வாயை பிடிச்சி கிழிச்சு முடியும். வாயை அப்புறம் வாடா படம் சொன்னேன்.
ஏங்க கிளிடா பாப்பா, நீ ஆம்பளையா இருந்தா கிளிடா.
வாயா வாடா வாமடா. ஆ இங்கே பாரு, இங்கே பாரு, இது கட்டுறதுக்குல்ல தலைவலிக்குங்கிறதுக்காக கட்டினேன்.
ஏய், ஆம்பளையா இருந்தா கிளி. ரவுடி கட்டு வர தலையில.
ஆ நான்லாம் இங்கே பாரு,
உனக்கு தலைவலி வேணும். உன் கூட பேசி உன் வீட்டை பார்க்க வந்த பாரு, எனக்கு தான் ஏன் தலைவலி, எனக்கு தான் தலைவலியா இருக்கு.
ஆ இங்கே பாரு, இங்கே பாரு, நான் இறங்கி
ஏய், என்ன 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 பண்ணுவ, என்ன பண்ணுவ?
களத்தில் இறங்குனேன். இங்கே பாரு, பார்த்துக்க.
இறங்குடா பாப்பா, இறங்குடா பாப்பா, நீ பெரிய இவன்.
ரொம்ப ஒரே பண்ணியிருக்கேன்.
ஏய், என்ன என்ன அடிக்க வர்றிய நீ?
போனா போதுன்னு தெரிஞ்ச புள்ள.
விட்டு விட்டேன்னு வச்சுக்க.
இங்கே பாரு, இங்கே பாரு, தெரிஞ்ச புள்ளைங்கிறதுக்காக கம்மி பண்ணி வாடகை கொடுக்கலாம் பார்த்தா சரிம்மா 2000 கொடுத்துருப்போம்மா.
தெரிஞ்ச புள்ளையா?
ஒரே பேச்சுமா.
இந்த மயிர்ல கொடுப்பேன் 2000. பாயா,
ஏம்மா இங்கேம்மா இங்கேம்மா, அது என்னம்மா மயிறு?
அப்படிதாயா பேசுவ.
ஆ எனக்கு இல்லை, எனக்கு இல்லைங்க.
உனக்கு இல்ல, அதனால அதை பத்தி தெரியாது.
இங்கே பாரு, நான் மொட்டை அடிச்சிருக்கேன்.
இங்க பார், எனக்கு எவ்வளவு இருக்குது பாத்தியா?
ஆ நான் மொட்டை அடிச்சிருக்கேன்.
நான் அதை பத்தி பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்கு. உனக்கு இருக்காடா?
ஆ மொட்டை அடிச்சிருக்கேன், அதனால தான்.
போடா மொட்டை, உனக்கு என்னைக்குமே மயிர் இல்லடா முடி.
ஆ இங்கே மொட்டை கட்டணும் பண்ணால் உனக்கு அவ்வளோதான் எனக்கு. ஆ அப்போ பார்க்காத.
போடா டேய்.
இங்கே வருமா, விருப்பம்னா வா. நீ இப்போ இல்லை, நீ எப்போ வேணா வரலாம், நீ தாராளமாக வரலாம். புரியுதா? இப்போ கூட நீ ஏதோ கோவத்தில் போகிற, நீ கோவத்தில் வீடு வேணான்ட்டு போகிற.
ஆஹா,
ஆனால் ஒன்றே ஒன்று, என் வாசல் திறந்தே இருக்கும் என் கதவு.
எனக்கு எங்கேயுமே வீடு கிடைக்காம நான் ரோட்லயே நின்னாலும் சரி, இல்ல வெளியில எங்கன்னா போய் ரோட்ல பஸ் ஸ்டாண்ட்ல போய் படுத்தாலும் சரி, உன் வீடும் வேண்டாம், நீயும் வேண்டாம், எந்த தேவை இது வேண்டாம்.
புரியுதா? ஆ ஆ ஆ ஆ இங்கே பாருமா, இதை கேளுமா, இதை கேளுமா, இதை கேளுமா.
அசிங்கமா எதுனா வாயில வந்துரும், பேசாம போயிரு. நீ ஏய், நீ தாண்டா ரொம்ப ஓவரா பண்ற.
நீ ரொம்ப ஓவரா பண்ற. உன்னை போனா போதுன்னு. ஆ
எந்த வீடு வாடகைக்கு விடுறாங்களோ அவங்க போய் ஹவுஸ் ஓனர்ல இப்படிதான் லிஸ்ட் போட்டுக்கிறாங்களா, போய் பாருடா போடா.
இல்லை போனா போதுன்னு உனக்கு இறக்கப்பட்ட பத்தியா?
ஏய், நீ இறக்கப்பட தேவையில்ல ஒரு மயிர் எதுக்கு இறக்கப்பட்டு வீட்டுக்குள்ள வந்து படுத்துக்குதுக்கா?
ஆ
ஆள மயிரப்பாரு.
நான் என்ன வெளியே தான் படுத்துக்கிறேன்னு, உனக்கு காவலுக்கு வெளியே படுத்துக்கிறேன்னு சொன்னேன்.
நீ தேவையே இல்லைன்ற.
ஆ ஏம்மா நாளைக்கு இல்லைம்மா, நான் நாளைக்கு எங்கேயாவது வீட்டுக்காரர் போயிட்டாரு, ஏதாவது அசம்பாவிதம்னா யாரும்மா போய் சொல்லுவா?
நீ என்ன மயிருக்கு? நீ ஆணையா புடுங்க தேவையில்ல. அசம்பாவிதத்துக்கு ஒண்ணுமே இல்ல சரியா?
ஆ
நீ வந்தாதான் அசம்பாவிதம் நடக்கும், நீ இல்லைன்னா எதுவும் நடக்காது.
புரியுதா? யாராவது
உன் வீடு தேவையில்ல, அவ்வளவுதான் நான் சொல்லியாச்சு.
இதை பாரு, நான் அது சொல்லலம்மா, நீ சொல்றியம்மா.
வேண்டாப்பா, நீ ஒண்ணும் தேவை கிடையாது.
யாராவது வந்து இதை கேளுமா.
ஏ பேசாத, வாய் மூடு, போயா, நான் போறேன்.
ஏம்மா ஏம்மா இங்கே பாரும்மா, யாராவது ஏம்மா இங்கேம்மா நான் தொடலம்மா, நீ என்னம்மா அப்படி சொல்லிட்டு போற?
ஐயோ, சும்மா தொட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயா.
எனக்கு மனசு உறுத்தாதா?
ஏன்னா உறுத்துனா போய் சாவு போ, எனக்கு வீடு வேணும்.
ஆ ஆ இங்கே வாம்மா, இங்கே வாம்மா, இங்கே பாரு, நான் சொல்கிறேன் கேளு.
யோ சும்மா சும்மா திரும்பி திரும்பி கூப்பிட்டு இருக்காத.
இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே பாரு, திரும்ப இல்லை, நல்லா யோசிச்சு பார்த்துக்க. நீ எப்போ வேணா வரலாம். இப்போ கூட சொல்கிறேன், இப்போ எதோ கோவத்தில் பேசிட்டு போயிட்டு இருக்க, நீ வா, பார்த்து போட்டுக்குவோம். ஆ போறியா நீ?
என்னத்த பார்த்து போடுவ? எதை பார்த்து போடுவ?
இல்லைம்மா, நீ கொஞ்சம் ஒன்று பார்க்கறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்க. ஏன்னா நீ தைரியமான பொண்ணாக இருக்க.
எதா இருக்க?
உன்ன மாதிரி பொண்ணை வச்சிருந்தோம்னா நமக்கு வீட்டில் எல்லாம் கொஞ்சம் தைரியமாக இருக்கும்.
ம் ஓஹோ, உன் வீடே எனக்கு தேவையில்ல, உன் வேலையை பார்த்துட்டு போ, நான் போறேன்.
புரியுதா? புரியுதா? ஆ சரிம்மா, இங்கே வாம்மா, இங்கே வாம்மா.
எப்பா
ஏம்மா அந்த காசு எப்பம்மா? ஏம்மா இங்கே வாம்மா. என்னம்மா நீ போயிட்டே இருக்க?
அப்படிதான் போவேன்.
இல்லைம்மா
உன் வீடே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்ன சும்மா கூப்பிட்டு இருக்க?
சரி, இல்லை நான் தெரியாம தான் இருக்கிறேன். இல்லை பேசிட்டு இருக்கும்போது இந்த காசை கொடுக்காம போறிய?
எந்த காசு?
ஆ
ஒரு ரூபா கூட உனக்கு நான் தர முடியாது.
ஆ ஏன் தர முடியாது?
என்ன பண்ணுவியோ பண்ணிக்கப்ப.
ஆ.